மனிதா, உன்னை தரை போல தாழ்த்தி இறை போல மாற்று. மனிதா, உன்னை தரை போல தாழ்த்தி இறை போல மாற்று. இறைவாழும் இதயந்தான் இன்பத்தின் ஊற்று. மனிதா, உன்னை தரை போல தாழ்த்தி இறை போல மாற்று. இறைவாழும் இதயந்தான் இன்பத்தின் ஊற்று. நீ அடுத்தவரை கெடுக்காதே, கொடுத்த வாக்கை மறக்காதே. நீ அடுத்தவரை கெடுக்காதே, கொடுத்த வாக்கை மறக்காதே. வாழ்க்கையின் வெற்றி உன் புத்திக்கு எட்டும் தூரம்தான். வாழ்க்கையின் வெற்றி உன் புத்திக்கு எட்டும் தூரம்தான். உன் சக்தியால் வெற்றியை எட்டி பிடித்தால் நீயும் ஒரு வீரன்தான். நீ உன் வாழ்க்கையில் நேர்மையை கடைபிடி. நீ உன் வாழ்க்கையில் நேர்மையை கடைபிடி. அதுதான் வெற்றி பாதையின் முதல் படி. நீ வாழ்க்கையில் அடுத்தவரை பாராதே. நீ வாழ்க்கையில் அடுத்தவரை பாராதே, கொடுத்த வாக்கை மீறாதே. ஆடம்பரத்தை நாடாதே, ஆடம்பரத்தை நாடாதே, ஊதாரியோடு சேராதே. உன் வருவாயில் சிறிதளவு மிச்சம் வைத்து அச்சத்தை வெல். உன் வருவாயில் சிறிதளவு வைத்து வாழ்க்கையின் அச்சத்தை வெல். மிச்சம் வைத்து மிச்சம் வைத்து வாழ்க்கையின் உச்சத்திற்கே செல். வாழ்க்கையின் சேமிப்பு அவசியம். வாழ்க்கையில் சேமிப்பு அவசியம். அதில்தான் இருக்கிறது உன் செல்வாக்கின் ரகசியம். எல்லோரையும் வாழ்த்தட்டும் உன் நாக்கு. எல்லோரையும் வாழ்த்தட்டும் உன் நாக்கு. அதன் மூலம் உயரட்டும் உன் செல்வாக்கு. நினைப்புத்தான் பிழைப்பை கெடுக்கும். நினைப்புத்தான் பிழைப்பை கெடுக்கும். உழைப்புத்தான் உயர்வை கொடுக்கும். எளிமையாய் வாழ கற்றுக்கொள். எளிமையாய் வாழ கற்றுக்கொள். அதில்தான் உன் எதிர்காலம் இருக்கிறது, ஒத்துக்கொள். அடுத்தவிடம் ஏழ்மை நிலையிலும் இரவாதே. அடுத்தவிடம் ஏழ்மை நிலையிலும் இரவாதே. உனக்கு மேன்மை தர இறைவன் இருக்கிறான், மறவாதே. அடுத்தவிடம் ஏழ்மை நிலையிலும் இரவாதே. உனக்கு மேன்மை தர இறைவன் இருக்கிறான், மறவாதே. உனக்கு வாழ்வு வரும் வரை பொறுத்திரு. உனக்கு வாழ்வு வரும் வரை பொறுத்திரு. உனக்கு நிறைவான வாழ்வை தருவார் நம் கர்த்தரு. எல்லோரும் அம்மடத்தோடு பிறந்தவர்கள்தான். எல்லோரும் அம்மடத்தோடு பிறந்தவர்கள், யாரும் சம்பளத்தோடு பிறக்கவில்லை.
தரித்திரத்தோடு வாழ்ந்தவர்களையும் தரித்திரத்தோடு வாழ்ந்தவர்களையும் உலகம் சரித்திரம் மறக்கவில்லை. வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழாதே. வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழாதே, பின் மனம் சோர்ந்து வாடாதே. நீ உன் பந்தக்காலில் நில்லாதே. நீ உன் பந்தக்காலில் நில்லாதே, உன் சொந்த காலில் நில். பந்தக்கால் சறுக்கும், உன் சொந்த காலே நிலைக்கும். பந்தக்கால் சறுக்கும், உன் சொந்த காலே நிலைக்கும்.